வணக்கம்.
வணக்கம். திமுக தலைமையில இருந்து திமுக அமைச்சர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுக்கு ஒரு வாய் மூலமா ஒரு உத்தரவு போயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னன்னா, யாரும் 19ஆம் தேதி வரைக்கும் சென்னையை விட்டு போக வேண்டாம், அப்படியே முக்கியமா ஏதாவது வேலை இருந்தா போனீங்கன்னா உடனடியாக வர மாதிரி ஏற்பாடு இருக்கு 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 இருக்கு.
இல்லை, அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் இருக்குல்ல உங்களுக்கு? ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா, அப்படின்னு ஒரு உத்தரவு வந்திருக்குதாமே, கேள்விப்பட்டீங்களா?
கரெக்டாக நீங்கள் சுதந்திர தின விழாவுக்கு போகிற அமைச்சர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட அடுத்த கட்டமாக கலைஞர் நாணய வெளி, ஆமாம், மாவட்ட செயலர் கூட்டம், அடுத்தது நாணய வெளியீடு முடிஞ்சதோடு ஒரே ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் கேப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு.
நாளைக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், நாணய வெளியீடு. ம்
பட் ஆனால் ஒரு விஷயம் நம்ம ஏற்கனவே பேசிகிட்டே இருக்கிறோம். ஒரு விஷயம் 19ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். பௌர்ணமி அன்னைக்கு துணை முதல்வராக போகிறாரு உதயநிதி அப்படின்னு சொன்னால், அது கிட்டத்தட்ட திருப்பி நம்ம ஒரு கன்ஃபார்மான சில தகவல்கள் என்னென்னா, அமைச்சர்கள் முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே என்ன அன்னைக்கு 19ஆம் தேதி வெளியூர் நிகழ்ச்சிகளை எதுவும் வச்சுக்க வேணாம் நம்ம அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறதாகவும், அவங்க யாரும் நிகழ்ச்சிகளை கமிட் ஆகிக்கல, அன்னைக்கெல்லாம் சென்னையில் தான் இருப்பாங்க, ஆமாம் இருக்காங்க, அன்னைக்கு வந்து ஒரு துணை முதல்வருக்கான அறிவிப்பு வரலாம் அப்படின்னு திமுக தரப்பில் சொல்கிறாங்க.
ம் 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 ஆ ஆ சென்னையில் அவைலபிளா இருங்க இருங்க. ஆ ம் இல்லை, பதவி ஏற்பே இருக்கலாம்.
ஏன்னா இது வந்து இல்லை பதவியேற்பு அதில் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வந்து கவர்னர்லாம் ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நோட்டிஃபிகேஷன் மட்டும் தானே. துணை முதல்வருங்கிறதுக்கு ஆமாம், துணை முதல்வருக்கான அறிவிப்பு அவ்வளோதான்.
இல்லை, அப்படி வேண்டியது இல்லை. ஓ, சரி சரி சரி.
ஆமாம், நீங்கள் நிர்வாக ரீதி ஆமாம் போக வேண்டியதில்லை, நிர்வாக ரீதியான அறிவிப்பு மட்டும் வரும்.
இவங்க கவர்னர் மாளிகைக்கெல்லாம் போக வேண்டியது இல்லை. ஏற்கனவே ஒரு அமைச்சரை பதவி ஏற்றுக்கிட்டாரு, இருக்காரு.
ஆமாம், இருக்காருனால அடுத்த துணை முதல்வருக்கான அறிவிப்பு வரும்.
ஸோ
அப்போ எல்லாம் வாழ்த்து சொல்லணும், போகணும், வரணும். அதனால் அதற்கான விஷயங்கள் கண்டிப்பாக 19ஆம் தேதி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அதுதான் உண்மை.
சரி, நம்ம அவர் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் 12ஆம் தேதி தீர்ப்பு வந்துடும், விடுதலை ஆயிடுவாருங்கிற மாதிரி அவங்களுடைய ஆதரவாளர்கள் ரொம்ப தீவிரமா இருந்தாங்க.
ஆமாம்மா, நீங்கள்
திடீர்னு வழக்கு இன்னும் இழுத்துலாம் அடிக்கிறாங்க.
இப்போ அன்னைக்கு கிட்டத்தட்ட 12ஆம் தேதி 14ஆம் தேதி தீர்ப்புங்கிற முடிவில் கோயம்புத்தூர் கரூர்லேருந்து ஒரு பெரிய டீமே போய் சென்னையில் முகாம் போட்டாங்க. உண்மைதான். பட் ஒரு விஷயம் என்னென்னா, அன்னைக்கு தீர்ப்புங்கிற மாதிரி அறிவிப்பு வரவே இல்லை.
இல்லை.
14ஆம் தேதி முதல் நாள் நைட்டு, 13ஆம் தேதி நைட்டு என்ன வந்ததுன்னா, கிளாசிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு நோட்ஸ் போட்டிருந்தாங்க.
ம் ம்
எப்பயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய அடுத்த நாள் ப்ரோக்ராம் எல்லாமே சாட் வரும்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா judgement அப்படின்னா judgement டுன்னு வரும். பட் கிளாசிஃபிகேஷன் மட்டும் ஒரு வார்த்தை போட்டிருந்தாங்க. அப்படின்னா சில தகவல்கள் தேவைப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ED க்கு அவங்க
இல்ல, நம்ம ஊடகங்கள்லாம் என்ன பண்ணிவிட்டாங்க, தீர்ப்புக்காக ஒத்தி வச்சுட்டாரு, தீர்ப்புக்காக ஒத்தி வச்சுட்டாருன்னு சொல்லிவிட்டாங்க.
தீர்ப்புக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த பெரிய எதிர்பார்ப்புங்கிறதுனால தான் ஒரு அப்செட்டு, நிறைய பேர்த்துக்கு பெரிய ஒரு அப்செட்டு. பட் ஆனால் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி கரூரில் senthil balaji தரப்பு ஆதரவாளர்கள் இல்லாமல் நீங்கள் இது சொல்கிறாங்கல்ல, சட்ட நிபுணர்களும் இந்த ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு வந்து நீதிபதிகள் கேட்டிருந்த சில கிளாசிஃபிகேஷன் வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது.
ம் ம்
இடியை வந்து ஒரு இப்போ கடுமையான நெருக்கடிக்கு கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்
என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த கேஸு ED கேஸு டைரெக்டாக ED வந்து senthil balaji மேலே வழக்கு போடலை.
ஆ
சிசிபி போட்டிருந்த ஏற்கனவே இருந்த வழக்கில் எடுத்துக்கிட்டாங்க.
இவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஆமா.
காரணம் என்னன்னா, அதிக அளவு பணம் வந்து பரிமாற்றம் இருந்தது.
ஆ
அந்த அந்த பண பரிமாற்றத்துக்கான ஆதாரங்கள் இருக்கிறதுனால தான் நாங்கள் இந்த வழக்கில் நாங்கள் உள்ளே போய் விசாரிக்கிறோம்னு சொன்னாங்க. இப்போ அதனால தான் இந்த நீதிபதி 2 பேர் இருந்தாங்கல்ல, இந்த 2 நீதிபதிகளில் கூஹா அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவர் தான் என்ன சொல்றாரு, ஒரு கேள்வி கேட்குறாரு.
ம் ஆமா.
என்ன கேள்வி கேட்குறாருன்னா, இந்த சிசிபி போட்ட வழக்கு 3 வழக்கு, அதாவது 3 வழக்கு எப்படின்னா, நீங்கள் உதவி பொறியாளர், டிரைவர், கண்டக்டர் 3 பேரையும் சேர்த்து தனித்தனியாக போட்டிருக்கு அந்த வழக்கில்.
ம் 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 ஆ ம்
ஸோ அவங்க என்ன கேட்குறாங்க, 3 வழக்கையும் நடத்த போறீங்களா, இல்லை உதவி பொறியாளர் மேலே மட்டும்தான் அந்த வழக்கில் தான் அதிக அளவு பணம் பெற்றதா சொல்லி புகார்.
ம் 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 ஆ
அந்த புகாரின் அடிப்படையில் தான் ED உள்ளே போகுது.
ம்
அந்த வழக்கை பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஷீட் போட்டாங்க.
ம்
கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட சாட்சிகள் இருக்காங்க அதில்.
ஆ
அவங்கள விசாரிச்சதுக்கப்புறம் தான் அந்த வழக்கை தீர்ப்பு சொல்ல முடியும்.
தீர்ப்பு சொல்ல முடியும்.
ஸோ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து போய் இந்த இடியை நீங்கள் எடுத்து இந்த வழக்கை நடத்துறீங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த ஒரு வழக்கை மட்டும் நடத்துகிறதா இருந்தால் 1000 சாட்சிகளை நீங்கள் விசாரித்து முடிக்கணும்.
ம் ம் ம்
அது வரைக்கும் செந்தில் பாலாஜியை ஜாமீனை ரத்து பண்ண முடியாது. அது வரைக்கும்னா கிட்டத்தட்ட ஆமாம் பல வருஷங்கள் ஆகும்.
ம் இப்பவுமே ஒரு வருஷத்துக்கு 14 மாசம் ஆயிடுச்சே. ஆ ம்
அதனால் ஸோ இந்த வழக்கை மட்டும் நீங்கள் நடத்த போறீங்களா, 3 வழக்குகள்னு கேட்குறாங்க.
ம் ம்
அப்படி பார்த்தீங்கன்னா, இல்லை இன்னும் இந்த வழக்கு இல்லாமல் மீதி 2 வழக்குகள்னு ED சொன்னால் அந்த 2 வழக்குகளில் இடியோடைய கம்ப்ளிகேஷனும் வராது.
ம் ம் ம்
அதில் என்ன காரணம்னா, அதில் ரெண்டுலையுமே மினிமம் அமௌண்ட்டு தான் சிசிபி வந்து புகாராக வாங்கியிருக்கு இருக்கு.
ஆ எஃப்ஐஆர்ல இருக்கு.
ஸோ அந்த
அது வந்து ஈடிக்கு உள்ள இதுக்குள்ள வராது, அவங்க வரமுறைக்குள்ள வராது.
வராது. பணப்பரிமாற்ற வழக்கு சட்டத்தில் அந்த இது வராது.
வராது.
ஸோ அந்த முதல் வழக்கு தான். அந்த முதல் வழக்கில் 1000 பேரை விசாரிக்கணும்.
ம் ம்
அப்படி 1000 பேர் விசாரித்து முடிகிற வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தரக்க முடியாது, தரக்கூடாதுன்னு ED சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ம் சொல்ல முடியாது.
வேற வழியே இப்போ என்ன ஆக போகுது, 20ஆம் தேதி கேட்டிருக்காரு அவர்.
ம்
20ஆம் தேதி ED என்ன பதில் சொல்லணும்?
ம்
ஒன்று, இந்த வழக்கை தவிர்த்து மற்ற 2 வழக்குகளையும் நாங்கள் நடத்துகிறோம்னு சொன்னால் அந்த வழக்கில் இடிக்கு ஆட்டோமேட்டிக்காக முகாந்திரமே இல்லைன்னு நீதிபதி சொல்லிடுவார்.
ம் சொல்லிடுவாரு.
ஆனால் இந்த வழக்கை நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் சரி நடத்துங்க, ஆனால் நீங்கள் ஜாமீன் நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு இடியை சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு.
ம் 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 ம்
ஸோ ஒரு இக்கட்டான நிலைமையில ED இருக்குது. 20ஆம் தேதி காலையில் அவங்க சொல்ல போகிற பதில் வந்து தான் இப்போ எல்லாத்துடைய பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது.
ம் ம் இருக்கு.
ஆமாம், அதனால் கிட்டத்தட்ட 20ஆம் தேதி வரக்கூடிய சில தகவல்கள் பார்த்தீங்கன்னா, அமலாக்கத்துறை வழக்கிலேருந்து senthil balaji விடுவிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் அந்த மாதிரியான ஒரு நிலைமை இப்பதான் இப்ப இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு நம்மளுக்கு.
ம் ம்
தாமதமாக இருந்தாலும் நீதிமன்றம் தீர்ப்பு வந்து தாமதமா இருந்தாலும் மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்க போகுது செந்தில் பாலாஜிக்கு அப்படின்னு ஆதரவாளர்கள் சொல்றாங்க.
அவங்க ஆதரவாளர்கள்
நீங்க நீதிமன்றத்தை தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க சொல்றாங்க.
சொல்றாங்க.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.